என்னுடைய பெயர் நா. தாஸ், ஓய்வு பெற்ற தமிழாசிரியர். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக நம்ம கனகவல்லி தாயார், நீலமேகம் இவங்களோடு சேர்ந்து சிறப்பான இந்த கீர்த்தனம், கோவிந்தநாம சங்கீர்த்தன கீர்த்தனத்தை எங்கெங்கெல்லாம் திருமாலுடைய திருவவதாரம் கோயிலாக எழுப்பப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று இறைவனின் பெருமைகளை ஆழ்வார்கள் சொன்ன கருத்தின் அடிப்படையிலும் ஆழ்வாருடைய பாடலையும் அதன் அடிப்படையான எங்களுடைய பாடல்களையும் சேர்த்து மிக சிறப்பான முறையில் இந்த பஜனை குழுவினர் மிக அற்புதமாக இந்த பஜனை செய்து வருகிறோம். இந்த விதத்தில் இன்று கிருஷ்ண ஜெயந்தி ஆகின்றபடினாலே இந்த முகப்பேர் கிழக்கு கிருஷ்ணன் கோவிலில் இதனுடைய ஆலய நிர்வாகத்தினர் அனைவரும் எங்களுக்கு நன்கு அறிந்தவர்கள். திரு காவலர் ஏழுமலை ஐயா அவர்கள், அவருடைய குடும்பத்தினர், திரு மூர்த்தி கலா இவருடைய குடும்பத்தினர் எல்லோரும் எங்களுக்கு நன்கு பரிச்சயமானவர்கள். அந்த விதத்திலே நாங்கள் பெருமாளுடைய திருவருளை, கிருஷ்ணனுடைய திருவருளை பெற வேண்டி இன்று ஒரு அற்புதமான பஜனை நிகழ்வை நடத்தியிருக்கிறோம். அந்த நிகழ்வை அனைவரும் கண்டு களித்துள்ளனர். இப்படிப்பட்ட நிகழ்வுகளை எங்கிருந்தோ கேட்டாலும் அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்முடைய முன்னோருடைய திரு அருள் வாக்கு. ஆகினால இதை கண்டு களித்த பாகவத பெருமக்களும் பக்த கோடிகளும் தூரத்திலே இருந்து கேட்ட பெருமக்களுக்கும் இறைவனுடைய அந்த திருமாலுடைய கிருஷ்ணனுடைய திருவருள் என்றும் கிடைக்கும் என்பது நிச்சயமான ஒரு நிதர்சனமான உண்மை. அனைவரும் இறைவனுடைய திருவருள் பெற்று பல்லாண்டு காலம் பல கோடி காலம் வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க என்று இறைவனின் சார்பாக திரு கிருஷ்ணனின் சார்பாக அனைவரும் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஐயா, கிருஷ்ணருடைய அந்த வரலாறு நமக்கு தெரியும்.
ஆமா.
அதுல சுவாரஸ்யமான ஏதாவது சம்பவங்கள் இருந்தா சொல்லுங்க.
கிருஷ்ணன் ஐயா. கிருஷ்ணன் வந்து மதுரை அவருடைய பிறப்பே ரொம்ப சுவாரஸ்யமானது தான். அவருடைய பிறப்பே ரொம்ப சுவாரஸ்யமானது. அம்மா அப்பா கட்டுண்ட நிலையில பிறப்பே வந்து சிறைச்சாலை. கண்ணன் பிறந்ததே சிறைச்சாலை. அவர் பிறந்தது அடுத்த கணமே தாயிடம் இல்லை, தந்தையிடம் இல்லை. இது ரொம்ப அதிசயமான ஒரு பார். யாருக்குமே அப்படிப்பட்ட இல்லை. நாம காலகாலமாக தாய் தந்தையோடு குழந்தைகள் வளர்ந்து வருகிறோம். ஆனால் பிறந்த அடுத்த கணமே தாய் தந்தை முகத்தை பார்க்காமல் வளர்ப்பு தாய் வளர்ப்பு தந்தையிட யமுனா நதி கரையை தாண்டி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கிருஷ்ணனுக்கு. அப்பேற்பட்ட ஒரு அவலமான நிலையில அங்கே கோகுலத்திலே சென்று ஆயர்பாடியிலே வளர்ந்து அங்கே கோகுலத்தில் பல லீலைகளை புரிந்து அங்கே அந்த இதுக்காக அந்த இந்திரனுக்கு செய்ய வேண்டிய பூஜையை செய்யாமல் கிருஷ்ணனுக்கு பூஜை செய்கிறார் என்று கோப ஆவேசப்பட்ட இந்திரன் கல்மாரி பொழியும் போது அந்த கோவர்தனகிரியை எடுத்து அந்த கோகுலத்தை காத்த ஒரு பெருமைக்குரியவர் கண்ணன் கிருஷ்ணன். அப்பேற்பட்ட ஒரு பெருமையுடைய கிருஷ்ணன் அன்று ஆயர்குலத்தை, அன்று கோகுலத்தை காத்தது போல இன்றும் இந்த உலக மக்களை அனைவரையும் காத்து ரட்சிக்கின்ற ஒரு அப்பேற்பட்ட ஒரு நல்ல மக்களை காக்க வேண்டும் என்ற ஒரு உள்ளமுடையவர் தான் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனை நாம் என்றும் நினைத்து அருள் பெற வேண்டும். பல யாகங்கள் செய்து பல விதமான தியாக தவங்கள் செய்வதை விட ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரஹரே என்ற ஒரே வார்த்தையை சொன்னால் போதும், நம்முடைய அத்தனை பாவங்களும் தீர்ந்து நம்முடைய உள்ளம் புனிதமடையும் என்பது ஆன்றோர் தீர்ப்பு. ஆகையினால கிருஷ்ணனுடைய பாதத்தையும் ராமனுடைய பாதத்தையும் வணங்கி எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி.